கிடைத்தவாய்ப்புகளை தவறவிடும் விஜய், முக்கிய விவரங்களில் மௌனம். தமிழக அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தும் பல முக்கிய விவரங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் தொடர்ந்து மௌனமா இருக்கிறது அந்த கட்சியினரிடையே கடுமையான விவாதத்துக்கு வழிவகுத்திருக்கு. இதே நேரத்துல சென்னையோட ராயபுரத்திலையும் திருவிகா நகர் மண்டலங்கள்லையும் துப்புரவு பணியாளர்கள் நிறைய நாட்களா போராட்டத்துல ஈடுபட்டு வர்றாங்க. விடாமழையிலையும் போராட்டத்தை தொடர்ந்த அவங்க இப்ப தற்காலிக பணியாளர்களா மறுபடியும் வேலையில சேர்ந்து வர்றாங்க. மாநகராட்சி தகவல் படி மண்டலம் அஞ்சுலையும் ஆறுலையும் திடக்கழிவு வேளாண்மைக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்ட ராம்கி என்விரோ இன்ஜினியர்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் மூலம் முதல் கட்டமா நூத்தி ஐம்பது தற்காலிக சுகாதார பணியாளர்கள் வேலையை தொடங்கி இருக்காங்க. சீக்கிரமாவே முன்னூறுக்கும் அதிகமானவங்க சேர்க்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி என் யூ எல் எம் திட்டத்தின் கீழே சென்னை மாநகராட்சியில வேலை செஞ்சிட்டு இருந்த பணியாளர்கள் சம்மத கடிதங்களோட புதிய ஒப்பந்த நிறுவனத்துல சேர்ந்திருக்காங்க. ஒப்பந்தப்படி மூவாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது சுகாதார பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்னாலும் இதுவரைக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது பேர் மட்டும்தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. மீதி இருக்கிற ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது காலியிடங்கள் மண்டலம் அஞ்சுல தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சும் மண்டலம் ஆறுல ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும் போராட்டத்துல இருக்கிற என் யூ எல் எம் பணியாளர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்காங்க. இத பத்தி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் இதுவரைக்கும் கருத்து தெரிவிக்கல. இதே நேரத்துல டெல்லியில காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தேர்தல்ல பெரிய மோசடி நடந்திருக்கிறதா குற்றம் சாட்டியிருக்காரு. வாக்காளர் பட்டியல்ல ஒரு சிறிய அறையில எண்பது பேர் பேரு பதிவாகி இருக்கிறதை எடுத்துக்காட்டி டிஜிட்டல் பட்டியலை வெளியிட தேர்தல் ஆணையம் ஏன் மறுக்கிறது? போலி பெயர்கள் சேர்ப்பது ஏன்? எதிர்க்கட்சிகளை மிரட்டுவது ஏன்? பாஜகவின் ஏஜென்டாக நடப்பது ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம முழு விவரங்களையும் வெளிப்படுத்துங்க, இல்லைன்னா கடுமையான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு. ராகுல் காந்தி போலி வாக்காளர் முகவரிகளை மூணு பிரிவுகளா பிரிச்சிருக்காரு. முதல்ல இல்லாத முகவரி, நேர்ல போய் பார்த்தா அந்த அட்ரஸ் இருக்கிறதே தெரியாது. ரெண்டாவது சொல்லாத முகவரி எண்கள், வீட்டு எண் ஜீரோ இல்லைன்னா தெரு எண் ஜீரோ அந்த மாதிரி முழுசா தவறான நம்பரை கொடுக்கறது. மூணாவது உறுதிப்படுத்த முடியாத முகவரிகள், எந்த ஒரு சான்றுகளாலும் சரிபார்க்க முடியாத முகவரிகள். இந்த மாதிரி ஃபேக் அட்ரஸ் கொண்ட வாக்காளர்கள் நாற்பதாயிரத்துக்கும் மேல இருக்கிறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தி நாட்டையே அதிர வச்ச நேரத்துல பாஜக மீது கடும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஆனா பாஜக அவங்களோட கொள்கை எதிரி அப்படின்னு அறிவிச்சிருக்கிற விஜய் இதுவரைக்கும் எந்த கருத்தும் தெரிவிக்கல.
இதுக்கு நடுவுல நெல்லையில நடந்த ஆணவ கொலை தமிழகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த கவின் வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த சித்த மருத்துவர் சுபாஷினிய காதலிச்சு வந்திருக்காரு. எதிர்ப்புகள் இருந்தும் அந்த உறவு நீடிச்சுது. ஆனா சுபாஷினியோட சகோதரர் சுர்ஜித் கவினை கூட்டிட்டு போய் அருவாளால கொலை செஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் காவல்துறையினர் கிட்ட சரணடைஞ்சிருக்காரு. இதுக்கப்புறம் சுர்ஜித்தோட பெற்றோர் குற்ற பத்திரிகையில சேர்க்கப்பட்டு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கேஸ் சிபிசிஐடிக்கு மாத்தப்பட்டு சுர்ஜித்துக்கு குண்டர் சட்டம் பாய்ந்துச்சு. கவினோட குடும்பம் பெற்றோர்களையோ கைது செய்ய வேண்டும் அப்படின்னு போராட்டம் நடந்துச்சு. தந்தை சரவணன் கைது செய்யப்பட்டதும் உடலை வாங்கி இறுதி சடங்குகளை நடத்தினாங்க. இந்த கொலைக்கு எதிராக நிறைய கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்த முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவிச்சாரு. கவினோட தந்தைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுச்சு. ஆனா மாற்று அரசியல் அப்படின்னு பேசும் விஜய் இந்த சம்பவத்துல எந்த ஒரு கண்டனமும் ஆறுதலும் தெரிவிக்காதது கட்சியினரிடையே விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தென்மண்டல வாக்குகளை பாதிக்க கூடும் அப்படிங்கிறதுனால விஜயோட வியூகவியலாளர் இத பத்தி பேசாம இருக்க அவரை தடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.